லைவ் அப்டேட்டு. ரஞ்சித் சாருக்கு ஒரு மிகப்பெரிய அநியாயம் நடந்திருக்குங்க. அந்த அநியாயத்தை பண்ணது யார் அப்படின்னா தர்சிகா அப்படிங்கிற ஒரு கேடுகட்ட ஆளும், மஞ்சரி அப்படிங்கிற ஒரு கேடுகட்ட ஆளும், முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒரு நபர். இவங்க மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரஞ்சித் சார் இப்போ தான் வந்து கேப்டன் ஆயிருக்காரு. கேப்டனாக அவர் டீமே கூட பிரிக்கலை. டீம் பிரிக்கிறதுக்குள்ளே இந்த அருண் அப்படிங்கிற ஒரு கேனப்பை எழுந்திரிச்சு இந்த மாதிரி கிச்சன் டீமுக்கு அஞ்சு பேர் நாலு பேர் அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய விஷயமா எல்லாருமே பேசியிருக்காங்களே. உடனே அப்படி உடனே இந்த மாதிரி வந்து ரஞ்சித் சார் வந்து பேச விட்றாரு, எல்லாத்தையும் பேச விட்றாரு. அவர் எப்படி பேச விடலாம்? அவர் வந்து அத்தாரிட்டிவாக இருக்கணும், அவர் வந்து கேப்டன் நடந்துக்கணும், இவங்க பேசுங்க பேசாங்கன்னு சொல்லணும், ஒரு முடிவை வந்து சீக்கிரம் எடுக்கணும். அவர் வந்து இப்படி பேச விட்டுக்கிட்டே இருக்காரு, அது தவறு அப்படின்னு சொல்லி போய் அவருடைய முட்டை எடுத்துருச்சு. இதில் என்ன கொடுமை அப்படின்னா அவருக்கு ரெண்டே ரெண்டு முட்டை தான். போன தடவையாவது அவனுக்கு ஜெஃப்ரிக்கு வந்து மூணு, அதுக்கு முன்னாடி அஞ்சு ஆறு இருந்துச்சு. இந்த தடவை அவருக்கு ரெண்டே ரெண்டு முட்டை தான். அந்த ரெண்டு முட்டையில் ஒரு முட்டை என்ன இந்த காரணம் சொல்லி அது கேவலமான காரணம் என்ன, அதுதான் வந்து Soundharya வந்துட்டு சொல்கிறாங்க. இன்னும் அவர் வந்து கேப்டனாக அவர் நிலை கொள்ளவே இல்லை. இப்போ தான் அவர் வந்து வந்து இந்த இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே முட்டை எடுக்கிறீ தர்சிகா, உனக்கெல்லாம் வந்து அறிவு இதெல்லாம் இருக்கா? அதனால் இந்த முட்டை எடுத்ததெல்லாம் வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி Soundharya சொல்கிறாங்க. இந்த இன்னொரு பக்கம் இந்த மஞ்சரி அப்படிங்கிற அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, அவர் வந்து எமோஷனாக பேசுகிறாரு. இந்த மாதிரி இப்போ தான் நான் வந்து நிற்கிறேன், எனக்கு இன்னும் என்னென்ன பண்ணணும்னே தெரியல, நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், ஆரம்பிக்கக்குள்ளே இப்படி பண்ணாதீங்க, எல்லாரும் தப்பு பண்ணுறவங்க தானே, இங்கே இருக்கவங்க நீங்கள் மட்டும் ஏதோ தப்பு பண்ணாத மாதிரி நான் ஏதோ த இது பெரிய தப்பு மாதிரி இந்த இதை எடுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு உடனே இந்த மஞ்சரி எந்திரிச்சு இப்படி பேசிகிட்டே இருந்தீங்கன்னா நானும் வந்து இன்னொரு முட்டை எடுத்துடுவேன் சார், அவங்க முட்டை எடுத்தது சரிதான் அப்படின்னு சொல்லி ஒரு பைத்தியக்காரி போல் பேசியிருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவுமே இல்லை. அதாவது பதினேழு பேர் மேலேயும் தப்பு இருந்தால் அது பதினேழு பேர் சேர்ந்து ஒரு விஷயம் பேசுவாங்களா, அதுக்கு ஒரு பதில் பேசலை, இவர் வந்து சரியாக இது பண்ணலை அப்படின்னு இவங்களே நினச்சிக்குவாங்களா, அவங்களே அடிச்சுக்குவாங்களா, அடிச்சுக்கிட்டு தப்பு வந்து இவர் மேலே தான் அப்படின்னு சொல்லி இவரை வந்து கொஸ்டின் பண்ணுவாங்களா. அந்த மாதிரி தான் கேனத்தனமாக வந்து பார்த்திங்கன்னா மஞ்சரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்குது. இதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு சொன்னது Soundharya, ஜாக்லின், அன்சிதா. அப்புறம் அந்த ரயான் எந்திரிச்சு அவன் ஒரு பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான், எதுக்கு எல்லாத்தையும் பேச விட்றீங்க அப்படின்னு சொல்லி. அந்த தீபக் அண்ணன் நாலு பேர்த்துக்கு உடன்பாடு இல்லைன்னுச்சு. முட்டை எடுத்ததெல்லாம் வந்து வேஸ்ட்டுங்க. அது தர்சிக்கு இரநூறு பர்சன்ட் வந்து ஒரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.